அன்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் கோவை எஸ்கேபிசி டாடல் ஹைஸ்கூல் அகாடமியிலிருந்து பேராசிரியர் கந்தசாமியின் வணக்கங்கள், பாராட்டுக்கள். நாம் நம்முடைய civil engineering Tamil டிவி வண்டிபைதா சேனலில் இதுவரை நாம் இருபத்தி மூணு இருபத்தி இரண்டு பாடல்களுக்கான அபிராமி அந்தாதியினுடைய விளக்க உரைகளை நாம் பார்த்திருக்கிறோம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது இருபத்தி மூணாவது பாடல். எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக இந்த பாடலை நாம் பாடி பயன்பெறலாம் என்று பெரியவர்கள் சொல்கிறார்கள். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் தொடர்ந்து தந்து வருகிற ஆதரவுக்கு நன்றி. ஏறெடுத்தாத பதிமூணாயிரத்திற்கு மேற்பட்ட பார்வையாளர்களை கொண்டுள்ளது. ஆனால் தொடர்ந்து இதை நீங்கள் கடைசி வரை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போது இன்றைய பதிவை நாம் பார்த்து விடலாம். ஒருமைப்பாடு என்று இதற்கு தலைப்பிட்டிருக்கிறார் தமிழறிஞர் கிவாஜா அவர்கள். கடந்த பாடல் கொள்ளே என்று முடிந்தது. ஆகவே அபிராமியப்பட்டர் பாடிய இந்த மூல பாடல் அந்தாதி இலக்கணத்தின் அடிப்படையிலே கொள்ளேன் என்றே ஆரம்பிக்கிறது. கொள்ளேன் மனத்தின் மனத்தினின் கோலமல்லாது அன்பர் கூட்டந்தனை விள்ளேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூவுலகுக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்குங்களியே அடிய என் கண்மணியே என்று அபிராமி பட்டர் அன்னை அபிராமியை போற்றி புகழ்ந்து அவளை வழிபட்டதால் தனக்கு ஏற்பட்ட ஆனந்த அனுபவங்களையும் வெளிப்படுத்தி இந்த பாடலை அவர் தந்திருக்கிறார். பாருங்கள், நாம் வழக்கம் போல எல்லோரும் படித்து பயன்பெறுவதற்காக இந்த பாடலை நான் எளிய முறையிலே த பதம் பிரித்து எழுதியிருக்கிறேன். அவற்றை நாம் வழக்கம் போல பாடி பயன்பெறலாம். கொள்ளேன் மனதில் இன்கோலமல்லாத அன்பர் கூட்டந்தனை விள்ளேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூலுலகுக்கு உள்ளே அனைத்துக்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியே அழிய என் கண்மணியே என்று அபிராமி பட்டர் பாடி பரவசமடைகிறார். இதுவரை இல்லாத ஆனந்த அனுபவத்தை கள்ளுக்கு, அதாவது மதுவுக்கு கூட ஒப்பிட்டு ஒரு உவமை சொல்லி அபிராமி பட்டர் இந்த பாடலில் தான் பாடுகிறார். அந்த அளவுக்கு அவர் வந்து ஆனந்த களைப்பில் திளைத்திருக்கிறார் என்று நாம் அறிந்து கொள்ளலாம். வாருங்கள், இந்த பாடலுடைய ஒவ்வொரு சொற்களுக்கும் என்ன பொருள் என்பதை முதலில் பார்த்து விடலாம். அரும்பத உரையாக கொள்ளேன் மனத்தில் என்றால் வேறு எதையும் என் மனதில் தியானிக்க என்றும் எண்ணவே மாட்டேன் என்று பொருள். நின் கோலமல்லா, நின்னுடைய திருவுருவத்தை தவிர, அதாவது நம்ம ரெண்டாவது இதை வந்து முதல்ல சொல்லி வச்சுக்கணும், நின்னுடைய திருவுருவத்தை தவிர வேறு எதையும் என் மனதில் தியானிக்க என்றும் எண்ண மாட்டேன். அன்பர் கூட்டந்தனை, என்னுடைய அடியார்களுடைய திருக்கூட்டத்தை விள்ளேன் என்றால் விட்டு பிரிந்து போய்விட மாட்டேன் என்று பொருள். ஆகவே விட்டு பிரிந்து விலகிச் செல்ல மாட்டேன். பரசயம் சமயம் விரும்பேன், உன்னை வழிபடுவதைத் தவிர வேறு சமயத்தை விரும்பி சென்று விடவே மாட்டேன். இதெல்லாம் வந்து அவர் வந்து அபிராமி பட்டர் சொல்லுகிற வாக்குறுதிகள். அதற்கு அப்புறமாக இப்போது அன்னையினுடைய அழகையும் அன்னையினுடைய செயல்களையும் அவர் வர்ணித்து பாடுகின்ற வரிகள் இப்படி வருகின்றன. வியன் மூ உலகுக்கு மேல் நடு பாதாளம் என்ற மூன்று உலகங்களுக்கும் உள்ளே ஆதாரப் பொருளாக இருக்கின்றவள் அன்னை, அவற்றை படைத்தவளும் அன்னை. அனைத்திற்கும் புறம்பே அவற்றிற்கு எல்லாம் அப்பாற்பட்ட அந்தர்மியாக நிற்ப நிற்பவள் அல்லது புறத்தேயுள்ள பர ஆகாசமாக விளங்குபவளே என்று இதற்கு பொருள். தன் உள்ளத்தே விளைந்த அடியார்களின் உள்ளத்தில் முற்றி விளைந்த கள்ளே, தன்னிலை மறக்கச் செய்யும் கள்ளே. அன்னையை வழிபடுவதால் ஆனந்த அனுபவம் ஏற்பட்டு தன்னை மறந்து ஒரு நிலையை அடைவதை கிட்டத்தட்ட கள்ளை குடித்ததனால் ஏற்படுகிற களிக்குங்களியே, எல்லாவற்றையும் மறந்து அவளைத் தவிர வேறு எதையும் நினைப்பதற்கு மறந்து பேரானந்த மகிழ்ச்சி ஏற்படுத்தும் அக்கள்ளின் களிப்பாக இருப்பவளே, அழிய என் கண்மணியே, இறங்குதற்குரிய அடியேனுக்கு கூட கண்ணில் மணி போல நின்று உண்மை காட்சியை காண உதவுவளே என்று அபிராமி பட்டர் அன்னையை போற்றி புகழ்கிறார். இப்போது இந்த பாடலினுடைய பொழிப்புரையாக நாம் பார்க்க இருக்கிறது.
இந்த பக்தி பாடல் பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும். இதை கடைசி வரை பார்த்து அபிராமி அன்னையின் அருள் பெறலாம்.
விரிந்து பரந்த மூ உலகங்களுக்கும் உள்ளே உள்ள ஆதாரப் பொருளே,
தயவு செய்து அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து உற்சாகப்படுத்துங்கள்.
ஆயினும் எல்லா பொருளுக்கும் புறம்பே பராசமாய் உள்ள தனிப்பொருளே, நின்னை நினைக்கும் அடியார்கள் உள்ளத்திலே முற்றி விளைந்த தன்னிலை மறக்கச் செய்யும் கள்ளே, அதனால் எல்லாவற்றையும் மறந்து பேரானந்த மகிழ்ச்சி ஏற்படுத்தும் அக்கள்ளின் களிப்பாக இருப்பவளே, இறங்குதலுக்குரிய அடியேனுக்கு கண்ணில் மணி போல நின்று உண்மையை காட்சியை காண உதவுபவளே, அடியேன் என்னுடைய திருவுருவத்தைத் தவிர வேறு எதையும் என் மனதில் தியானிக்க என்றும் எண்ணவே மாட்டேன்.
நான் நண்பர் நின் நண்பர்களுடைய திருக்கூட்டத்தை என்றும் விட்டு பிரிந்து விலகிச் செல்ல மாட்டேன், பிற சமயத்தை விரும்பி சென்று விடவே மாட்டேன் என்று அபிராமி பட்டர் ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை, வாக்குறுதியை தருகிறார். அதற்கு முன்னே இது நீங்கள் இது வந்து நமக்கு ஒரு புதுமையாக கூட இருக்கலாம். வந்து நம்முடைய வந்து இதனுடைய அன்னையை வழிபட்டு ஆனந்த பரவச நிலை அடைவதை, அதாவது ஒரு கள்ளையும் கள்ளினுடைய கழிப்பிற்கும் ஒப்பிட்டு அபிராமி பட்டர் பாடியிருக்கிறார் என்றால் அவர் எவ்வளவு தூரத்திற்கு அவர் அன்னையினுடைய என்னுடைய வழிபாட்டில் பேரானந்தத்தை கண்டிருக்கிறார் என்பதை நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ளலாம். இப்போது இந்த பதிவை நிறைவு செய்வதற்கு முன்னால் அவள் அந்தர்மியா எல்லா உலகத்துக்கும் உள்ளே இருப்பவள் என்று கலைமகளாசிரியர் குறிப்பிடுகிறார். இப்படியெல்லாம் உள்ளத்தே நின்று ஆனந்த ஊற்றாக பெருக்கும் அண்டிகை எப்போதும் கண்ணுள் மணியாக நின்று மெய்யான பார்வையை அருளுகிறாள். அதாவது கண்ணுக்கு ஒளி தருவது கண்ணின் மணி. ஆகவே அந்த கண்ணின் மணியை நாம் வந்து வழிபடும் போது நமக்கு ஒரு மெய்யான அருள் கிடைப்பது இருக்கிறது என்று பொருள். அன்னையின் அருள் பெற்ற பிறகு காணும் காட்சியே வேறு. அவள் முன் பஞ்சபூத பொருளாக தோன்றி உலகம் இப்போது அம்மையின் திரு உலகமே அம்மையின் திருவுருவாகத் தோன்றுகிறது. அவள் அன்பர்களின் கண்ணும் மணியாக நின்று இந்த காட்சியை காணச் செய்கிறாள். பக்தர்கள் பால் இரக்கம் கொண்டு இந்த நிலையை அருள்கிறாள். கண்ணின் மணியாக நிற்கிறாள். ஆகவேதான் அபிராமி பட்டர் அழிய என் கண்மணியே என்று பாடுவதாகவும், அபிராமி பட்டர் தாம் கடைப்பிடி அன்னையை வழிபடுவதற்கு நாம் கடைப்பிடித்த தன்னுடைய வழிமுறைகளையும் அதனால் விளைந்த அனுபவத்தையும், அதாவது கள்ளை அருந்தியதால் ஏற்படுகின்ற ஒரு ஆனந்த அனுபவ பேரானந்தத்தை அவர் அனுபவித்ததாக இந்த பாடலில் சொல்கிறார். ஆகவே ஒருமைப்பாட்டினால் ஒன்றிணைந்து தியானிக்கும் அன்னையை வழிபடுகின்ற ஒருமைப்பாட்டினால் இன்பம் விளையும் என்பது இப்பாடலின் உட்கருத்தாகும். இந்த பதிவை நாம் நிறைவு செய்வதற்கு முன்னால் மீண்டும் இந்த பாடலை பாடி மகிழலாம். கொள்ளேன் மனதில் நின் கோலமல்லாத அன்பர் கூட்டந்தனை விள்ளேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூலகுக்கு உள்ளே அனைத்திற்கும் புறம்பே உள்ளத்தே விளைந்த கள்ளே களிக்கும் களியே அழிய என் கண்மணியே. ஆகவே இந்த பதிவை தயாரிப்பதற்கு வழக்கம் போல் நான் எடுத்துக்கொண்ட இந்த இரண்டு புத்தகங்களை பதிப்பதற்கும் அதற்கு உரை எழுதிய தமிழறிஞர் வாகீச கலாநிதி கிவாஜா அவர்களுக்கும் நன்றி. ஏன்னா இதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு தான் மேலும் நான் எளிமைப்படுத்தி இந்த உரையை கொஞ்சம் விரிவுபடுத்தி தற்கால தமிழிலே எழுதி தந்திருக்கிறேன். அடுத்த பதிவில் நான் சந் சந்திக்கலாம். அடுத்த பதிவாக நான் பார்க்க போவது தனிப்புயல் என்ற தலைப்பின் கீழ் நோய்கள் விலவதற்காக, அதாவது எல்லோருக்கும் இது தெரிந்த பாடல். ஏனென்றால் ஆதிபராசக்தி திரைப்படத்தில் வந்து இந்த பாடல் இடம்பெற்ற அன்னை அபிராமி அந்தாதி பாடல். அது என்ன பாடல் என்பதை நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். அதுவரை காத்திருங்கள். உங்கள் எல்லோருக்கும் வணக்கங்கள், பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் பார்த்து வாருங்கள்.
இந்த பக்தி பாடல் பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும். இதை கடைசி வரை பாரனைவரும் அபிராமி அன்னையின் அருள் பெறலாம். தயவு செய்து அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து உற்சாகப்படுத்துங்கள். நன்றிகள்.